எனக்காக ஒரு ஹெல்ப் பண்றதா இருந்தா தயவு பண்ணி இந்த கோயிலை வந்துட்டு இந்த காணொலியை வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கோபுரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு எப்படின்னாக்க தலைக்கீழா விழுந்திருக்குங்க. அந்த ஏரியா முழுக்கமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு முழுக்க யாரையுமே வந்துட்டு. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. பெரும்பாலும் நம்ம போன கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் முதல் முதல் கடவுளா இருக்கக்கூடிய சிவபெருமான கோயில்கள் எல்லாமே பாதி பாத்தீங்கன்னா சிதைவுற்ற நிலைமையில தாங்க இருக்கவே செஞ்சிருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்க நம்ம சிவபெருமானுக்காக பல கோயில்கள் கட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட கோயில்கள்லாம் சிதைவுற்று நிறைய இடங்கள் தெரியாம போனது இல்லாம நிறைய கேட்பாரற்று இருக்க மாதிரியான சிவபெருமான், சிவலிங்கம் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வயல்வெளிகளாம் அப்படியே விட்டு இருந்திருக்குங்க. ஆனா பல வீடுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலயே பாத்தீங்கன்னாக்க சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படியே ரொம்பவே ஒரு மோசமான நிலைமையில இடிபாடுல கிடக்கு. அப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வட்டம் மஞ்சப்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தாங்க இருக்கவே செய்யுது. வாங்க அந்த கோயிலை போய் பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த கோயிலோட பேக் சைட்ல இருக்கோங்க. இந்த பேக் சைட்ல நீங்க இப்ப இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கோயில்கள், அந்த கோயில் எந்த அளவுக்கு இடிபாடோட கீழே விழுந்து கிடக்குன்றத பாருங்களேன். இதெல்லாம் அந்த கோபுரத்துல இருக்கக்கூடிய கற்கள் தான் கீழே விழுந்து கிடக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு பெரிய வாய்க்கால் இருக்கவே செஞ்சிருக்குங்க. வாங்க அதையும் காட்டுறேன். இந்த வாய்க்கால் வந்து இப்போ வந்து தண்ணி இல்லாம உங்களுக்கு அப்படியே வெறிச்சோடி போன மாதிரி இருக்குல்லங்க. பட் ஆனா இந்த தண்ணியில தண்ணி நிறைய வர டைம் பாத்தீங்கன்னா வெள்ளம் மாதிரி வந்துருமாங்க. அந்த மாதிரி வர சமயத்துல இந்த கோயில் முழுக்கவே வந்து தண்ணி சூழ்ந்து இருக்குமா. இங்க பாருங்க எந்த அளவுக்கு சிதைவுற்று போய் கிடக்குன்னு பாருங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு கருவேல மரங்கள் மட்டும்தான் சூழ்ந்து போயே இருக்கவே செய்யுது. இப்ப இங்கெல்லாம் பாருங்க, அந்த கோயிலோட இந்த செம்பாரங்கற்கள் எல்லாமே கீழே எந்த அளவுக்கு கீழே விழுந்து கிடக்கு பாருங்களேன். பார்த்து வாங்க. சும்மா இல்லைங்க, இங்கெல்லாம் பாருங்களேன் தோப்பு இருக்கு, பக்கத்துலயே வீடு இருக்கு. பட் இருந்தாலும் கூட இந்த கோயிலோட நிலைமை பாக்குறதுக்கு ரொம்பவே மோசமா இருக்குங்க. ஓ, இந்த கோயிலோட இங்க இருக்க அந்த கோபுரத்தை மட்டும் பாருங்களேன். இது வரைக்கும் நம்ம அந்த கோபுரத்துல ஏறி போய் பார்த்தது கிடையாதுல்ல. இந்த கோபுரத்தோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கோயில் பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு குட்டியோண்ட கோயிலா அந்த ஒரே ஒரு செவர் மட்டும் தானே இருக்க செய்யுது. ஆனா இது மிகப்பெரிய அளவுல இருந்திருக்குங்க. இந்த கோயிலை நம்ம சுத்தி வரும்போது அதோட அந்த சுற்றுச்சுவர்கள் இருந்த அளவை பார்க்கும்போது இது மிகப்பெரிய கோயிலா இருந்திருக்கு. அதோட இந்த கோபுரத்தோட அளவு மட்டும் பாருங்க எவ்வளவு பெருசுன்னு சொல்லிட்டு. இந்த அளவு இருக்குன்னா அப்ப இந்த கோயில் எவ்வளவு பெருசு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது முழுக்கவே அப்படியே கீழே சரிஞ்சு மொத்தமா கீழே விழுந்திருக்குங்க. கோபுரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு எப்படின்னாக்க தலை கீழே விழுந்திருக்குங்க. இதோட முகப்பு இங்க பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
இங்க இருக்கு பாருங்க, கீழே இது வரைக்கும் இருக்கு பாருங்க. இதோட இது கீழே விழுந்து இன்னும் மண்ணுக்குள்ள உங்களுக்கு புதஞ்சு போயிருக்குங்க. அந்த நிலைமையில தான் இந்த கோபுரம் இருக்கு. இதை நம்மளால திருப்பி போடுறதுன்றது கூட சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கவே செய்யுது. வாங்க சிவபெருமானை பார்ப்போம். இங்க பாருங்களேன், இது மாதிரி ஒரு கோயில் வந்து இந்த அளவுக்கு சிதைவுற்று நாம் பார்த்ததே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு மோசமா சிதைவுற்று இருக்கு. இப்ப பாருங்களேன், சிவபெருமான் எந்த ஒரு சேதமுமே இல்லாம இருக்குங்க. சிவபெருமான் மட்டும் கிடையாது, பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நந்தி கூட பாருங்க, இது கூட எந்த ஒரு சேதமுமே இல்லாம அவ்வளவு அழகா காட்சி அளிச்சிட்டு இருக்கு. ஆனாலும் கூட இந்த இடத்த திரும்ப எடுத்து ரெனோவேட் பண்றதுக்கோ இல்ல சும்மா இந்த சிவபெருமானுக்கு ஒரு கூடாரம் போட்டு வைக்கிறதுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க யாருமே அதுக்கான ஒரு முன் வந்து அந்த விஷயத்த செய்யறதுக்கு தயாரா இல்ல. இப்ப இந்த கோயில்ல மிச்சம் இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவருன்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கருவறை. எனக்கு தெரிஞ்சு கருவறை வந்து உள்ள இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. நம்மளால உள்ள போக முடியாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு கருவேல மரங்களா சூழ்ந்து கிடக்கு, சரிங்களா? சோ இந்த கருவறை இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா ஒரு முகப்பு சுவர் மாதிரி இருக்கும்ல, அந்த சுவருமே பாதி உடஞ்ச நிலைமையில இருக்குங்க. இந்த கோயில்ல மிஞ்சி இருக்கிறது என்னவோ அது மட்டும்தான், மீதி வேற எதுவுமே கிடையாது. அதை தாண்டி நம்ம சிவபெருமான் இருக்காரு, நந்தி பெருமான் இருக்காரு. பக்கத்துலயே பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு அம்மனோட சிலை இருக்கு. இது மட்டும் தாங்க மிச்சம் மீதி இருக்கிறது. இதுல இந்த அம்மனுக்கான இங்க பாருங்க, இந்த கைகால் எல்லாமே உடஞ்சு போய் கிடக்கு பாருங்களேன். இதை கூட எடுத்து சரி பண்ண முடியல. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க, எதுவுமே சொல்ல முடியல. இந்த கோயில்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நம்பவே முடியாது, நம்பவே முடியாது இல்ல, அப்படியே உடம்பு புல்லரிக்கிற விதமான ஒரு விஷயத்த வந்துட்டு இங்க இருக்கவங்க சொன்னாங்கங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த பக்கத்துல இருக்க வாய்க்கால் இருக்கு பாத்தீங்களா? சோ அந்த வாய்க்காலை பொறுத்த வரைக்கும் தண்ணி வெள்ளம்லாம் வந்துச்சுனாக்கா இந்த கோயிலே அடிச்சுட்டு போற அளவுக்கு வந்துட்டு தண்ணி வருமா, அதனாலதான் முக்காவாசி இந்த கோயிலே இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்படி இருக்கப்போ இந்த கற்கள் எல்லாமே கூட அந்த தண்ணியோட போயிடுமா. பட் ஆனா இந்த நம்மளோட இந்த சிவபெருமானும் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நந்தியை மட்டும் இது வரைக்கும் போனதே கிடையாதான். அப்படி இருக்கப்போ இந்த நந்தி பெருமானை யாரோ ஒருத்தர் வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அப்படி போனப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்க வீட்டுல, அவங்க வீடுன்னு இல்ல, அந்த ஏரியா முழுக்கமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு முழுக்க யாரையுமே வந்துட்டு நிம்மதியா தூங்க விடாம இந்த நந்தி பெருமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாடு உருவத்துல வந்து எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அப்படின்றதுனால இந்த நந்தியை யார் எடுத்துட்டு போனாங்களோ அவங்களே திரும்ப கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுட்டாங்களாமா. சோ அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நம்மளோட இந்த சிவபெருமானும் இந்த நந்தி பெருமானும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படின்றது. பட் இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இந்த சிவபெருமான் எதனால எனக்கு தெரிஞ்சு நம்ம போன முக்காவாசி இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானோட கோயில் மட்டும் எப்பவுமே சிதைவுற்றுதாங்க இருக்கு. நம்ம இப்போ பெரிய பெருமாள் கோயிலோ முருகன் கோயிலோ எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிதைவுற்று நாம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பட் முக்காவாசி இந்த சிவபெருமானோட கோயில்கள் எல்லாமே இப்படிதான் இருக்கு. இதை எடுத்து வழி நடத்துறதுக்கோ இல்ல திரும்ப ரீரெனோவேட் பண்ணி அதை சரி பண்றதுக்கோ ஒரு முறையான வகையில சிவபெருமானை எடுத்து அவருக்கான பூஜையை செய்யறதுக்கோ இங்க யாருக்குமே வந்துட்டு ஒரு முன் வரத்துக்கான ஒரு விருப்பமோ வேற எதுவுமே இருக்கவே மாட்டேங்குது. எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாக்குற முக்காவாசி கோயில்கள் இந்த நிலைமை தான், இவ்வளோ பரிதாபமான நிலைமையில தான் இருக்கவே செய்யுது. எனக்கு எப்படி சொல்றது, அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு. நம்ம சிவனை தேடி போலன்னா கூட சிவன் அப்படியே தேடி தேடி வந்துட்டே இருக்கார்ல. இப்போ இந்த நந்தி பெருமானை தாண்டி நம்ம அந்த முகப்பு இருக்கு பாத்தீங்களா, ஸோ அந்த வாயிலுக்குள்ள போய் பார்ப்போம், உள்ள எப்படி இருக்கு, ஏதாவது இருக்கா, நம்மளால பார்க்க முடியுதான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்க. ஐயோ இங்க பாருங்கங்க, எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குங்க. இப்படி ஒரு நிலைமையில இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சிவனோட ஆலயம் எந்த அளவுக்கு கிடைக்கணுமா அப்படின்றத நினைக்கும் போது அவ்வளோ வருத்தமா இருக்கு. அங்க அவங்க வச்சிருக்க அந்த கட்டமைப்பு கூட பாருங்களேன், எந்த அளவுக்கு அழகான ஒரு கட்டமைப்பு. ஆனா இருந்தாலும் கூடியும் இப்போ இது இந்த அளவுக்கு சிதைவுற்று நம்மளால திரும்ப எடுத்து ரெனோவேட்டே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கவே செய்யுது. இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னாக்க சப்த கன்னிகள் மண்ணுக்குள்ள புதைவுட்ட நிலைமையில இருக்க செய்யறாங்கங்க. அதை கூட வந்துட்டு யாருமே பெருசா எடுத்து சரி பண்ணவோ இல்ல வெளியில எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான மனநிலைமையோ இல்ல. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்க இங்க பாருங்க, சப்த கன்னிகள் பக்கத்துல ஒரு பெரிய கருவேல மரம் இருந்திருக்கும் போல. யாரோ மனசு வந்து இதை வந்துட்டு வெட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தான் ஒரு பெரிய thanks சொல்லணும், அட்லீஸ்ட் இதையாவது பண்ணியிருக்காங்களே அப்படின்றத காட்டி. இங்க பாருங்களேன், இவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க. அட்லீஸ்ட் இதை வெளியில எடுக்கணும் அப்படின்றது கூட இல்லை. இது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஆழமாவது கண்டிப்பா இருக்குங்க. அதுக்குள்ள தோண்டி இதை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது. பட் ஆனா இதை கூட செய்யல. என்ன சொல்றதுன்னே தெரிலங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம வேஸ்டா இருக்க நிறைய விஷயங்களை சரி பண்ணும்போது இவ்வளோ அழகான விஷயங்கள், முதற் முதல் கடவுளா இருக்கக்கூடிய சிவபெருமான் இவங்களுக்கு ஒரு விஷயத்த நம்மளால பண்ண முடியல, பழங்காலத்துல கட்டப்பட்ட கோயில்களையும் கோட்டைகளையுமே சரி பண்ண முடியல அப்படின்ற மாதிரி நிலைமை இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் போன கோயில்கள்லயே எடுத்து நம்ம சேனல்ல எடுத்து போட்ட கோயில்கள்லயே மனசு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு நான் பேசுற ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா இதுவாதான் இருக்குங்க. எனக்காக ஒரு ஹெல்ப் பண்றதா இருந்தா தயவு பண்ணி இந்த கோயிலை வந்துட்டு ஐ மீன் இந்த காணொலியை வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மூலியமாவது இந்த கோயில் திரும்ப எடுத்து கட்டப்பட்டா நம்ம சிவபெருமானுக்கு ஒரு கூடாரம் அமைஞ்சா கூட இது ஒரு பெரிய மிகப்பெரிய உதவியா இருக்கும். ஸோ மறக்காம தயவு பண்ணி இந்த வீடியோ வந்துட்டு நீங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். நன்றி.